இந்திய ஆட்சியில் அரசியல் கட்சிகள். இந்தியா எந்த ஆண்டு மக்களாட்சி நாடானது அப்படின்னா 1950. மக்களாட்சியின் முதுகெலும்பு எது அப்படின்னா அது அரசியல் கட்சிகள் தான். ஒரு கட்சி அங்கீகரிக்கப்படுவது எவ்வாறு அப்படின்னா 5 ஆண்டுகளாக கட்சி அரசியல் செயல்பாடுகளில் ஈடுபட்டிருக்க வேண்டும். அக்கட்சி வேட்பாளர்கள் குறைந்தபட்சம் 6% வாக்குகளை இறுதியாக நடைபெற்ற பொது தேர்தலில் வெற்றி பெற்று இருக்க வேண்டும். கட்சி முறைகளின் வகைகள் மொத்தம் 3. ஒரே அரசியல் கட்சி மட்டும் அரசாங்கத்தை ஏற்படுத்தும் உரிமை கொண்டிருப்பது ஒரு கட்சி முறை. ஒரு கட்சி முறை காணப்படும் நாடுகள் என்ன அப்படின்னா சீனா, வடகொரியா, கியூபா. 2 கட்சிகள் அதிகாரத்தை பங்கு கொள்ளும் வகையில் ஏற்பட்டிருப்பது இரு கட்சி முறை. இரு கட்சி முறைக்கு உதாரணம் பிரிட்டன் சொல்லலாம். அங்கே தொழிலாளர் கட்சி மற்றும் பழமை வாய்ந்த கட்சிகள் இருக்குது. அமெரிக்கா ஐக்கிய நாடுகள் சொல்லலாம். குடியரசுக் கட்சி மற்றும் ஜனநாயக கட்சி இருக்குது. அதிகாரத்திற்கான போட்டிகள் 3, அதற்கு மேற்பட்ட கட்சிகளிடையே இருக்குமாயின் அது பல கட்சி முறை ஆகும். பல கட்சி முறை காணப்படக்கூடிய நாடு இந்தியா, பிரான்ஸ், ஸ்வீடன், நார்வே ஆகும். இந்தியாவில் கட்சி முறை எந்த நூற்றாண்டின் பிற்பகுதியில் தோன்றியது அப்படின்னா 19ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில். இந்திய தேர்தல் ஆணையத்தின் தலைமையிடம் புதுடெல்லி தான். எந்த கட்சியிலும் சேராமல் தானாகவே மக்களவை அல்லது மாநில சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடும் நபர் யாருன்னா சுயேட்சை வேட்பாளர் மட்டும்தான். ஒரு அரசியல் கட்சியின் வேட்பாளர்கள் மற்ற கட்சிகளின் வேட்பாளர்களை விட அதிக எண்ணிக்கையில் தேர்வு பெற்று இருப்பின் அது பெரும்பான்மை கட்சியாக எடுக்கப்படும். தேர்ந்தெடுக்கப்பட்ட வேட்பாளர்கள் எண்ணிக்கையில் குறைவான எண்ணிக்கையை கொண்ட கட்சி சிறிய கட்சியாகும். தேர்தலில் பெரும்பான்மை பெற்ற கட்சிக்கு இரண்டாவதாக அதிக எண்ணிக்கையில் உறுப்பினர்களை கொண்ட கட்சி எதிர்க்கட்சியாக நிறுத்தப்படும். எதிர்க்கட்சியின் தலைவர் தான் கேபினட் அமைச்சர் அந்தஸ்தை கொண்டிருப்பார். தேசிய கட்சி குறைந்தபட்சம் எத்தனை மாநிலங்களில் வலிமை உடையதாக இருக்க வேண்டும் என்றால் 4 மாநிலங்கள். மாநில கட்சி எத்தனை மாநிலங்களில் வலிமை உடையதாக இருக்க வேண்டும் என்றால் 1 அல்லது 2. தேர்தல் குழு சின்னங்கள் ஆணை 1968. அரசியல் கட்சிகளை அங்கீகரிக்கும் அமைப்பு எது அப்படின்னா அது தேர்தல் ஆணையம் மட்டும்தான். நன்றி.